Hi friends, how are you? Have a nice day. இன்றைக்கி நான் உங்களை பார்க்குறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நான் சின்ன குழந்தைங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். என்ன செல்லங்களா, என்னோடய கதையை கேட்க நீங்கள் எல்லாரும் தயார் தயாராக இருக்கீங்களா? சத்தமே கேட்கலையே. கதை வேணாவா? குட்டீஸ், சின்ன பிள்ளைங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த ஆன்ட்டி கதை சொல்ல போகிறேன். கதை சொல்லலாமா? என்ன கதை? பைபிள் கதை கேட்கலாமா? இந்த ஆன்ட்டி உங்களுக்கு கதை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் எல்லா செல்ல குட்டிங்களும் நீங்கள் இந்த ஆன்ட்டி சொல்கிற கதையை கேட்க போகிறீங்க. இப்போ ஆன்ட்டி நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னா பைபிள் கதை. பைபிள் கதை மட்டும்தான் இந்த ஆன்ட்டி நான் உங்ககிட்ட சொல்லுவேன், வேறு எந்த கதையும் சொல்ல மாட்டேன், சரியா? என்னோட சேனலை நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு சொன்னால், பைபிள் உள்ள எல்லா குட்டி கதைகளும் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால், இந்த ஆன்ட்டியோட சேனலை ஜாக்லின் ஹெர்பல் பியூட்டி பார்லர்னு சொல்லி டைப் பண்ணி Epsiclara அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா, ஆன்ட்டியோட குட்டி கதைகள்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால், உங்கள் பைபிளில் இருக்கிற எல்லா குட்டி கதையும் இந்த ஆன்ட்டி நான் உங்களுக்கு சொல்லுவேனா, நீங்கள் எல்லாரும் கேட்பீங்களா? கதை சொல்லப்பா? எல்லாரும் கேட்குறீங்களா? அதாவது சாமுவேல்னு சொல்லி ஒரு குட்டி பையன் இருந்தானாம். யார்? சாமுவேல். அப்போது அந்த சாமுவேல் என்ன செஞ்சானா, எப்படி வந்தான் அந்த சாமுவேல் பார்க்கலாமா? அன்னாள் அன்னாள்னு சொல்லி ஒரு ஆன்ட்டி இருந்தாங்களாம். அந்த ஆண்டிக்கு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லையா, பாப்பாவே பிறக்கலையா. அப்போ ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்களாம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுல்ல. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்களாம், ஏசப்பா கிட்ட போயிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். ஏசப்பா எனக்கு ஒரு ஆண் குழந்தை தாங்க, ஏசப்பா எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுங்கன்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தாங்களாம். ஆண்டக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். தன்னோட வாய் உதடு மட்டும்தான் அசைஞ்சிட்டே இருக்குமா, கண்ணீர் தார தாரையாக கொட்டுமா. அந்த ஆண்டி ரொம்ப மன வருத்தத்தோட ஏசப்பா கிட்ட வேண்டுதல் செஞ்சிட்டே இருந்தாங்களாம். பாவம் இல்லை. அப்போது ஏசப்பா என்ன செஞ்சாரா, அவங்களோட ஜபத்தை கேட்டு அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாராம். அந்த ஆண் குழந்தை தான் யாரு? சாமுவேல். அந்த குட்டி பையன் இப்போ எப்படி வந்தான் தெரியுமா? அந்த குட்டி பையனோட அம்மா ஏசப்பா கிட்ட எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி அழுது அழுது கேட்டாங்களாம். அப்பதான் அழகான ஒரு குட்டி பையன் அவங்களுக்கு பிறந்தானா. அவன் பெயர் தான் என்ன? சாமுவேல். இப்போ புரிஞ்சுதா சாமுவேல் எப்படி வந்தான்னு சொல்லி? சரி. அப்புறம் அந்த சாமுவேல் பிறந்த உடனே அவங்க அம்மா என்ன சொன்னாங்களாம், எனக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா நான் ஏசப்பா உமக்கே கொடுத்துட்றேன், உம்மோட சர்ச்சிலேயே அவனை வளர்க்க விட்டுறேன், உமக்காகவே நான் அவனை விட்டுறேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணாங்களாம். ஐயோ, எப்படி இருக்குதுல்ல! உங்கள் அம்மானா அப்படி தருவாங்களா? ஆ, என் பையன் கலெக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், அவன் பெரிய போலீஸ் ஆகணும் அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் அந்த அண்ணாள் ஆண்டி பாரு எப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் எனக்கு பிறந்ததுன்னா நான் உனக்கே கொடுத்துட்றேன்னு ஏசப்பாக்கே கொடுத்துட்றேன்னு சொன்னாங்களாம். ஐயோ, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? அவங்க சொன்ன மாதிரியே அவனை ஏசப்பாவுக்கே கொடுத்துட்டாங்களாம். நீங்களாம் போவீங்களா? உங்கள் அம்மா உங்களை பிறக்கும் போதே வேண்டிக்கின்னு, ரமேஷ், கார்த்தி, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் வேண்டிக்கினேன், நீ ஏசப்பா புள்ள, நீ சர்ச்சுக்கே போயிடு, நீ ஆண்டுக்குனே ஊழியம் பண்ண சொன்னால் நீங்களாம் போவீங்களா? போகணும். கர்த்தருடைய ஊழியத்தை உற்சாகமாக செய்யணும். சரியா? சரி. அப்போது அந்த சாமுவேல் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே சர்ச்சிலே கூட்டின்னு போய் அங்கே ஏலி ஏலின்னு ஒரு தாத்தா இருந்தாராம். அவர் தான் அந்த சர்ச்சில் எல்லா வேலையும் செய்வாராம், ஏசப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வாராம். அந்த சர்ச்சையே அவர் தான் பார்த்துப்பாராம். அப்போது அந்த தாத்தா கிட்ட அந்த ஆண்டி என்ன செஞ்சாங்களாம், அந்த குழந்தைய கூட்டின்னு போய், ஏசப்பா என்கிட்ட நான் கேட்டேன், இந்த குழந்தைய எனக்கு கொடுத்தாங்க, இந்த குழந்தைய நீங்களே என்ன செய்யுங்க, ஏசப்பாக்காக வளர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏலின்னு ஒரு தாத்தா கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அப்போது அந்த குட்டி பையன் சாமுவேல் பால் குடி கூட மறந்து மறக்கலையாம். அப்போவும் என்ன செஞ்சாங்களாம், அவனை கூட்டின்னு போய் அங்கே விட்டுட்டாங்களாம். பாவமா? இல்லை, அவன் கர்த்தருடைய பிள்ளை, அப்படி தானே? சரி. அப்போது சர்ச்சிலேயே அவன் வளர்ந்தானா, சர்ச்சு வேலை தான் செய்வானா, சர்ச்சிலே இருந்து கடவுள்கிட்டே பேசுவானா. அப்போ ஒரு நாள் ஏசப்பா வந்து சாமுவேல் சாமுவேல்னு கூப்பிட்டாராம். உடனே இந்த குட்டி பையன் யார் கூப்பிடுதான் நினைப்பான், அவன் குட்டி பையன்ல, ஏலின்னு தாத்தா இருக்கிறார்ல, அவர் தான் கூப்பிட்டாருன்னு சொல்லி ஓடி வந்து, தாத்தா தாத்தா என்னை கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு நான் உன்னை கூப்பிடலப்பா, நீ போய் படுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாராம். மறுபடியும் போய் சாமுவேல் என்ன செஞ்சானா, போயிட்டு படுத்துட்டானாம். மறுபடியும் சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சான். மறுபடியும் அவன் எந்திரிச்சு, தாத்தா என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஏலி தாத்தா கிட்ட போய் கேட்டானாம். இல்லையே, நான் உன்னை கூப்பிடலப்பா, நீ போய் மறுபடியும் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னாராம். மறுபடியும் போயிட்டு அவன் படுத்துட்டானான். மறுபடியும் இன்னொரு முறை சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம்.
யார் கூப்பிடுறா, தாத்தா ஏன் கூப்பிட்டு கூப்பிட்டு இல்லைன்னு சொல்கிறாருன்னு மறுபடியும் தாத்தா கிட்ட போனானா. தாத்தா நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டானா. நான் உன்னை கூப்பிடலையேப்பா, நீ போய் படுத்துக்கன்னு சொல்லிட்டு ஏலி தாத்தா யோசிக்கிறாராம். யார் சாமுவேலை கூப்பிட்டுருப்பா, ஓ ஏசப்பா தான் கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லி ஏலி தாத்தா என்ன சொன்னாரா, சாமுவேலு மறுபடியும் உன் பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே சரி தாத்தான்னு சொல்லி படுத்துட்டானாம். மறுபடியும் படுத்துனுங்கிறப்போ சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உடனே எந்திரிச்சு சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னானா. நீங்கள் என்னென்ன செய்வீங்க? யார் என்னை கூப்பிட்றது, என்னை எதுக்காக கூப்பிட்றாங்க, யார் கூப்பிட்டா பேய் வருதா அப்படிதான் நினைப்பீங்க. ஆனால் அவன் என்ன செஞ்சானா, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டானா. அப்போது சாமுவேல் கிட்ட ஏ இயேசு கிறிஸ்து சொன்னாரா, சாமுவேல் சாமுவேல் நீ ரொம்ப நல்ல பையன், ரொம்ப குட்டி பையனாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டான பையன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொன்னாராம். சொல்லிட்டு என்ன சொன்னாரா, ஏலியோட பிள்ளைங்கெல்லாம் சேட்டை பண்ணுறாங்க, அவங்கள எல்லாரும் நான் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ விடிஞ்சிடுச்சான். விடிஞ்சிட்டு ஏசப்பாவும் போயிட்டாராம். தாத்தா கூப்பிட்டு ஏசப்பா உங்ககிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி சாமுவேல் கிட்ட கேட்டாராம். அப்போது நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொன்ன தாத்தா, உடனே உங்களோட பிள்ளைங்கள்லாம் சேட்டை பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் சரி செய்யணும்னு சொன்னாருன்னு சொல்லி கரெக்டாக சொன்னானா. ஏசப்பா என்ன பேசினாரோ அதை மறைக்காம தாத்தா கிட்ட ஷேர் பண்ணானா. யாரு? குட்டி சாமுவேல். அந்த மாதிரி சாமுவேலை ஏசப்பா கூப்பிடும்போது சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவன் ஏசப்பா கீழ்ப்படிஞ்சான்ல. ஆனால் நீங்கள் கார்த்திக் இங்கே வாப்பா கடைக்கு போகணுன்னு அம்மா கூப்பிட்டா, விளையாட போகிறோமா, என்னால் முடியாதுமா அப்படி தானே சொல்கிறீங்க. இனிமே அப்படி சொல்லக்கூடாது. அம்மாவுக்கு கீழ்ப்படியணும். அம்மா கூப்பிட்ட உடனே வரணும். சாப்பிட சொன்னால் சாப்பிடணும், படிக்க சொன்னால் படிக்கணும், ஸ்கூல் போக சொன்னால் ஸ்கூல் போகணும், சண்டே கிளாஸ் போக சொன்னால் சண்டே கிளாஸ் போகணும், வாரம் தவறாமல் சர்ச்சுக்கு போகணும். அம்மா கூட என்னெல்லாம் வேலை மிச்சமாக இருக்குதோ அப்போதெல்லாம் அம்மா எப்போல்லாம் சர்ச்சுக்கு போகிறாங்களோ, எப்போல்லாம் உங்கள் ஸ்கூல் லீவோ அப்போல்லாம் அம்மா கூட தேவாலயத்துக்கு போகணும். கர்த்தரை பற்றி நான் செய்யணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், பைபிள் வாசிக்கணும். அம்மாவுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைங்களா என்ன செய்யணும்? நீங்கள் எல்லாரும் இருந்தீங்கன்னா நல்லா படித்து பெரிய கலெக்டர் ஆகிடுவீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியணும். என்ன செல்ல குட்டிங்களா, ஆண்டி சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
இனிமேல் என்ன செய்யணும்? அம்மா கூப்பிட்டா ஓடி வரணும், சரியா? ஓடி வந்து என்ன செய்யணும்? சொல்லுமா, கடைக்கு நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லணும். ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு குட்டி பையன், இங்கே வாப்பா கொஞ்சம் வேலை இருக்குது செய்யணுன்னா, எனக்கு கால் வலிக்குதுமா அப்படின்வான். கொஞ்சம் பூ பறிப்பானா, எனக்கு கை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் கடைக்கு போயினா எனக்கு கால் வலிக்குதுமா அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் தண்ணி மொண்டுவானா, என்னால் முடியலம்மா, டயர்டாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லுவான். படிக்கலையாப்பாண்ணா, படிக்கிறம்மா, இப்போ கொஞ்ச நேரம் கழித்து படிக்கிறம்மா, ஆனால் படிக்க மாட்டான். ஆனால் சாப்பிட வாயேன்னா, இதோ வந்துடுறம்மா, உடனே வரம்மா அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் என்ன செய்யக்கூடாது? சாப்பாடு மட்டும் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. படிக்கணும், தேவனுக்கு பயந்து பிள்ளைங்களா இருக்கணும், செல்ல குட்டிங்களா க்யூட்டாக இருக்கணும், அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், அப்பாவுக்கு கீழ்ப்படியணும். தாத்தா பாட்டியும் வயசானவங்களாக இருந்தால் அவங்க கூப்பிடும்போது, என்ன தாத்தா என்ன பாட்டி உங்களுக்கு என்ன செய்யணும் நான் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அந்த மாதிரி செய்கிற குட்டி குழந்தைங்கள தான் ஏசப்பா நேசிக்கிறாரு, அவங்கள பாதுகாக்கிறாரு, அவங்களுக்கு நல்ல படிப்பு ஞானத்தை கொடுக்குறாரு. என்ன செல்ல குட்டிங்களா, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சாமுவேலை போல் கீழ்ப்படிஞ்சு அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஓடி வந்து உதவி செய்ய போகிறீங்களா? இல்லை ஒரு குட்டி பையன் சாப்பிட மட்டும் கூப்பிட்டா வரானே அவனை மாதிரி இருக்க போகிறீங்களா? அடுத்த கதையில் நல்ல க்யூட்டான குழந்தைய நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லி ஆண்டியோட சேனலை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு என்ன கதை வேணும்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு எல்லா கதைகளும் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோடன் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்டி Epsiclara. பாய் செல்ல குட்டிங்க, பாய்.